அப்பா.
என்னம்மா?
என்ன கடைக்கு கிளம்பிருப்பீங்க, என்ன போலையாப்பா?
ஆ போனோம். ஆனா அம்மாவும் உங்க அப்பையும் தாத்தாவையும் பார்க்க போறோம்.
சொல்லுங்கப்பா. போன தடவை அவங்கள பார்க்க போறப்ப அப்பையும் உங்களையும் அம்மாவையும் திட்டுச்சு, வீட்டை விட்டு வெளியே போன்னு சொன்னாங்க. எவ்வளவு வருத்தப்பட்டு சொன்னீங்க எங்க அம்மா இப்படிலாம் பேசுறாங்கன்ட்டு. ஆனா திரும்பவும் அப்பையை பார்க்க போறேங்கிறீங்க.
உடனே நிச்சயதார்த்த விஷயமா தாத்தாட்ட பேசணும், அதுக்காக தான் போறேன்.
போன தடவை இதே விஷயத்துக்கு பேச போறப்பதான் இப்படி ஆச்சு.
அதான் நம்ம மேல கோவப்பட்டாங்கன்னா நம்மளும் அவங்கள பார்க்காம இருக்க முடியுமா? அவங்களுக்கு வயசாயிடுச்சு, சரி ஏதோ கோவப்படுறாங்க சரின்னு போக வேண்டியதான். விசேஷம் நல்லபடியா நடக்கணும்ல, அதுக்கு அப்பை தாத்தா கூட இருக்கணும்ல.
கூட இருக்கணுங்கிறீங்க, ஆனா நம்மளை கண்டா ஆகாது வேண்டாங்கிறாங்க. அப்புறம் நம்ம என்னப்பா பண்றது?
அப்படிலாம் சொல்லக்கூடாது. எதுவா இருந்தாலும் நம்ம அம்மா அப்பாவை யாருக்காகவும் விட்டு கொடுக்க கூடாது, சரியா? இவ்வளவு சண்டை போட்டாலும் அவங்க மேல கோவப்படாம சரி சரின்னு போயிடணும்.
அப்பா எங்க அம்மா அப்பா திட்டி இருக்காங்களே, அப்ப எனக்கும் ஜோதிக்கு கோவம் வராதா?
வாஸ்தவம் தான், இருந்தாலும் மாடி
சொல்லுங்கப்பா.
நானும் உங்க அம்மாவும் அங்க போறது ஜோதி பாப்பாக்கு தெரியாது.
ஆமா போங்கப்பா, ஏன்ட்டே சொல்லல, கேட்டதுக்கு அப்புறம் தான் சொல்றீங்க. அப்ப அவளுக்கு
இப்ப கேட்டா ரொம்ப கோவப்படுவா, அதனால தான் சொல்லல.
என்னது அப்பாவும் பொண்ணு ஏதோ ரகசியமா பேசிட்டு இருக்கீங்க? என்னப்பா நீ கடைக்கு போலையா?
ஆ போகணுமா,
அப்பா உங்ககிட்ட என்ன பேசிட்டு இருந்தாரு? ஒண்ணும் இல்லையே, என்னோட நிச்சயதார்த்த விஷயமா பேசுறாரு அப்பா. நீ உன் பக்கத்தை வந்து இப்படி தனியா பேசணும்? உன் அப்பா பேசுறது என் காதுலயே விழுவல. இப்ப என்ன உனக்கு உன்கிட்ட அப்பா ரகசியமா பேசிட்டாரு, உனக்கு பொறாம வந்துருச்சோ? ஆமா அது ஒண்ணுதான் இருக்கு. போக்கா நீ வேற, அப்படிலாம் எதுவும் இல்ல. வேற கடைக்கு கிளம்பிருப்பாரு, இங்கே இருக்கிறாருன்னு பாக்குறேன்.
கொஞ்சம் வீட்டுல வேலை இருக்குமா, முடிச்சுட்டு தான் போனோம்.
அப்படி என்னப்பா வேலை இருக்கு? அம்மாக்கு ஹெல்ப் பண்ற வேலையா, பாத்திரம் விளக்குற வேலையா, இல்ல வீடு கூட்டுற வேலையா, இல்ல துவைக்கிற வேலை இருக்கா? நீ ஓவரா பேசுறடி. நான் பொதுவா கேட்டேன், அப்பா தானே சொன்னாரு வீட்டுல வேலைன்னு சொன்னாரு, அதுக்காக கேட்டேன். அது வேலை இருக்கும், அதுக்காக இப்படிதான் பேசுவியா நீ? உங்க அப்பா பத்தி நான் தெரியாம பேசிட்டேன்பா, தப்புதான். ஏய் இதெல்லாம் ரொம்ப ஓவர்டி. எனக்கு அப்பானா உனக்கு யாரு?
விடுங்கம்மா, எதுக்கு இப்படி சண்டை போடுறீங்க?
அப்பா இது வீட்டை விட்டு போச்சுன்னா நிம்மதியா இருப்பேன். பாருப்பா அவ எப்படி பேசுறான்ட்டு.
அம்மா பாப்பா ஜோவியெல்லாம் பேசுது.
டக்குன்னு சீக்கிரம் கல்யாணம் முடிஞ்சா வீட்டுக்கு நான் தானே மகாராணி. அப்பாவும் அம்மாவும் நான் சொல்றதானே கேட்டாகணும். என் வரைக்கும் நீ சொல்றதை கேட்டுட்டு இருந்தாங்க. ஐயே இவங்களுக்கு எப்ப பார்த்தாலும் சண்டை தான். அன்னைக்கு சண்டை போட்டே இருக்காங்க. வீட்டுல எப்பவுமே இவங்க சத்தம் தான் கேக்குது. இந்தா வந்துட்டியா? உனக்கு சமைச்சு எடுத்துட்டு வர இவ்வளவு நேரமா? ஆமா, கூட இருந்து எல்லா வேலையும் பார்த்த பாரு எனக்கு. அப்படியே சொல்றது வாயை உடைச்சிருவேன் பாத்துக்கோ. வாயெல்லாம் உடைக்க முடியாதுமா, நல்லா தான் உடைக்க முடியும். பேச்சுக்கு மட்டும் குறைச்சல் இல்ல. எங்க அப்படியே பார்த்துட்டே இருக்கீங்களே, இது திட்ட மாட்டீங்களா, அதட்ட மாட்டீங்களா பிள்ளைங்கள? இதுவே நான் ஒன்னு சொல்லிட்டா போதும், என் மேல கோவத்தை காமிப்பீங்க. உங்க பிள்ளைங்கனால எதுவும் சொல்ல மாட்டீங்க, அப்படிதானே?
பிள்ளைங்க வீட்டுல இருக்கோதான் நல்லா இருக்கு, இல்லைன்னா வெறிச்சோடி இருக்குல்ல.
அதுக்காக அவளுக்கு பேசுறதை காது கொடுத்து கேட்டுட்டே இருக்க முடியுமா? அம்மா, அப்பாவுக்கு ஏதோ வீட்டுல வேலை இருக்கா, அதனால அப்படியே வீட்டு வேலை வெளி வேலை எல்லாத்தையும் சேர்த்து வாங்கிடு. அது வீட்டு வேலையா? என்னங்க வேலை இருக்கு?
அப்பா பார்க்க போனல,
ஆமா வேலை இருக்கு, அப்படியே எல்லா வேலையும் பார்க்க வச்சிருமா. ஏன்னா அப்பா அப்படி நைஸா கடைக்கு கிளம்பிடுவாரு. சரி எல்லாம் தெரியும், முத காலேஜ் கிளம்புங்க. இருந்தாங்க ரெண்டு பேரும் சாப்பாடை மிச்சம் வைக்காம சாப்பிடணும். ஆ சரிம்மா, சரி போயிட்டு வாங்க ரெண்டு பேரும். அப்பா வீட்டுல தானே இருக்கீங்க, அப்படியே என்ன அக்கா வண்டியில டிராப் பண்ணிருங்களேன்.
எனக்கு வீட்டுல முக்கியமான வேலை இருக்கு, நீங்க பஸ்ல போவீங்களா, போயிட்டு வாங்க.
பஸ்ல போறேமே, அப்புறம் எதுக்கு அப்பா கூப்பிடுற? அப்பா வீட்டுல தானே இருக்காரு, அதுக்கு தான் கூப்பிட்டேன். அப்பா எதுக்கு டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்க, வா கிளம்பலாம் நம்ம. ம் சரி வா. ஏய் ஜோதி, என்னம்மா ஃப்ரிட்ஜில் பூ இருக்கு, தலையில எடுத்து வச்சு கொடின்னு சொன்னேன் உங்க அக்காட்ட. அவ எடுத்து வச்சிருக்கா, நீ எடுத்து வைக்கல? அந்த போமா, பூ வச்சாலே தலையில பேன் வந்துடுது. பேன் வச்சுன்னு வச்சுக்கோ, ரெண்டு கை தலையில சொரிஞ்சிட்டே இருக்கணும். காலேஜ் முன்னா நல்லாவா இருக்கும் இதெல்லாம்? சொல்றதை மட்டும் என்னைக்கே கேட்டுறாத. கேட்டா இப்படி ஒரு சாக்கு சொல்லிடு. போ மொத.
காலேஜுக்கு போற நேரத்துல எதுக்குடி பிள்ளைங்களை மிரட்டுற?
ஆ அப்படி சொல்லுங்கப்பா. ஆமா, இவ்வளவு நேரம் இவளுக்கு சண்டை போட்டுருந்தாளுங்க, அதெல்லாம் எதுவும் கேட்கல நீங்க. நான் சொன்னதான் உங்களுக்கு குறைச்சலா போச்சோ? போவீங்களா? சரி நான் கிளம்புறேம்மா. ஆ பாய்மா. ஆ ரெண்டு பேரும் பார்த்து போயிட்டு வாங்க. பாய்ப்பா. அக்கா நான் முன்னாடி போறேன், நீ வாக்கா. வரேன்டி. அப்பா பையன் தாத்தாவே பார்த்துட்டு வந்து என்ன ஏதுன்னு சொல்லுங்க. அம்மா கேட்டாங்க நிச்சயம் எப்படி ரெடி பண்றாங்கன்ட்டு. தாத்தார தேதியை கேட்டுட்டு வாங்க.
ஆ சரிம்மா,
சரிப்பா, வேற எதுவும் இல்லை. நீங்க போனீங்கன்னா சண்டை வந்தாலும்
நான் பாத்துக்கிறேம்மா, நீ கிளம்பு. ஜோதி வெளியே நிக்கிறா பாரு, காதல் எது கேட்டுற போறா, போ போ.
ம் சரிப்பா, வரேம்மா. ஆ சரிம்மா.
அப்பா அம்மாக்கெல்லாம் சாப்பாடு எடுத்து வச்சிட்டியா?
ஆ டிஃபன் பாக்ஸில் போட்டு வச்சிருக்கேங்க.
சரி அப்ப நம்ம கிளம்பலாமா?
இருங்க, பிள்ளைங்க இப்போதான் போயிருக்குங்க, கொஞ்ச நேரம் ஆகட்டும்.
ஆ சரி சரி
கிட்ட நான் உளறி இருப்பேன், நல்ல வேலை எதுவும் சொல்லலை. நீங்க முன்கூட்டியே என்கிட்ட சொல்லியிருக்கணும்ல, எதுவும் சொல்லாம இருக்கீங்க.
சரி விடு, மறந்துட்டேன். நான் சுவாதி பாப்பாட்ட முன்னாடியே சொல்லிட்டேன்.
அவ என்ன சொன்னா?
அவளும் வருத்தப்பட்டா, ஏன்பா அங்க போறீங்கன்னு கேட்டா. என்னம்மா பண்றது, கல்யாண விஷயமா தாத்தார பேசி தானே ஆகணும், எவ்வளவு கோவப்பட்டாலும் நம்மளும் போய் பார்த்து தானே ஆகணும் அப்படின்னு சொன்னேன்.
ஆ சரி.
அம்மா அப்பா நம்ம மேல எவ்வளவு கோவப்பட்டாலும் நம்ம அப்படி இருக்கக்கூடாது, அவங்க நல்லபடியா பாத்துக்கணும்னு சொன்னேன்.
என்னைய மட்டும் அப்படி விட்டுறாதீங்க. அம்மாவை பார்க்கணும் எனக்கும் ஆசை இருக்காதா? என் அம்மாவும் வீட்டுக்கு வந்து எவ்வளவு நாள் ஆகுது, போகணும்னு நினைச்சா கூட போக முடிய மாட்டேங்குது. ஆனா நீங்களும் விட மாட்டேங்கிறீங்க. உங்க அப்பா அம்மா மட்டும் போய் பார்க்கணும், எல்லாம் செய்யணுங்கிறீங்க. அதே மாதிரி தானே எனக்கு இருக்கும்.
சரி சரி விடு, கவலைப்படாத, எனக்கும் புரியுது.
ஆமா சொல்லி என்ன ஆக போகுது, என்னை தான் விட மாட்டேங்கிறீங்களே. பிள்ளைங்க இருக்கு, அதுங்களை பார்த்துக்கணும், இரு இருங்கிறீங்க. பிள்ளைங்க என்ன சின்ன பிள்ளைங்களா இருக்கு, எல்லாம் வளர்ந்துருச்சுங்க. சாப்பாடு கூட அதுங்களே செஞ்சிருங்க. அப்ப கூட என்னை விட மாட்டேங்கிறீங்க.
நிச்சயத்துக்கு அத்தை வருவாங்களே, அப்ப வேணா போய் பார்த்துட்டு வா. அத்தையை வேணா இங்க இருக்க சொல்லு.
ம் சரி சரி, இப்போதைக்கு சரிம்பிங்க, ஆனா அப்போதைக்கு வீட்டுக்கு போவாதம்பிங்க.
எல்லாம் எதுவும் சொல்ல மாட்டேன்,
அது அம்மா தானே ஊர்ல தனியா இருக்கு.
அதான் சொல்றேன். பாத்தீங்கன்னா அப்படியே கையோட கூட்டிட்டு வந்துரு.
ஆ சரிங்க. சரி பிள்ளைங்க போய் ரொம்ப நேரம் ஆயிருக்கும், வாங்க கிளம்பலாம்.
போய் சாப்பாடு எடுத்துட்டு வா, கிளம்பலாம்.
ஆஹா மறந்துட்டேன் பாருங்க, இந்த எடுத்துட்டு வரேன்.
பேருக்கு பிடிச்ச மாதிரி தானே சமைச்சிருக்க?
ஆமா, அம்மாக்கு முருங்கக்காய் சாம்பார்னா ரொம்ப பிடிக்கும், அத்தைக்கும் அதே தான் பிடிக்கும், அதான் செஞ்சிருக்கேன்.
ஆ சரி சரி, டக்குன்னு எடுத்துட்டு வா, நம்ம கிளம்பலாம்.
உங்க வண்டியில தானே போறோம்.
ஆமா ஆமா,
சரிங்க, இந்த எடுத்துட்டு வரேங்க. நம்ம ரெண்டு பேரும் சாப்பிடலைங்க, சாப்பிட்டு முடிச்சுட்டு போலாமே.
சரி அப்போ சாப்பிட்டு போயிடலாம்.
ஆ என்னடா இங்கே உட்காந்துருக்க? பப்பியை கூட்டிட்டு செக்கப் போகணும்னு சொன்னேன், கிளம்பலையா?
அவ தூங்கிக்கிட்டே இருக்காமா, சீக்கிரமா கிளம்ப மாட்டேங்கிறா.
என்னடா சொல்ற? என்னம்மா பப்பி நீ தூங்கிட்டு இருக்கேன்னு சொன்னா இங்க நின்னுட்டு இருக்க?
அம்மிட்ட வந்துச்சு ரெஸ்ட் ரூமுக்கு போயிருந்தேனா இவர் என்ன எதுவும் கூட பார்க்க மாட்டேங்கிறாரு அத்தை.
என்னம்மா சொல்ற?
ஆமா அத்தை, என்னை வர வர சரியா கூட கவனிக்க மாட்டேங்கிறாரு.
வேலையை முடிச்சு நைட்டு வந்து தூங்கலான்னு பார்த்தா நேரத்துல எழுப்பிடுறானே வேற, தூக்கம் வர மாட்டேங்குது, ஒரு மாதிரியா இருக்கு. அதுக்காக முழிச்சிருங்க மாமா, எனக்கு பயமா இருக்கு அப்படிங்கிறாமா.
டேய் அதுக்காக இப்படியா பண்ணுவ? புள்ளத்தாச்சி பொண்ணு, நம்ம தான் நல்லா பாத்துக்கணும்.
வர என்னை பிடிக்காமே போயிருச்சு. தான் இருக்கேன், என்ன சாப்பிட்டே என்னன்னு கூட கேட்க மாட்டேங்கிறாரு அத்தை.
நல்லாவா இருக்கு? ரொம்ப ஓவர்டா. ஊர் உலகத்துல போய் பாரு, தாச்சி பிள்ளையா புருஷன் எப்படி கவனிக்கிறான்னு. ஆனா நீ மட்டும் என்ன வித்தியாசமா இருக்க? ஆமா, நீ என்கிட்ட முன்னாடியே சொல்லிருக்கணுமா இல்லையா?
எப்படிதான் நானும் சொல்லுவேன்? மொத்தம் நல்லா பார்த்துட்டவரு இப்ப என்னை கவனிக்கவே மாட்டேங்கிறாருன்னு சொல்ல முடியுமா உங்ககிட்ட?
சொன்னாதானே எனக்கும் தெரியும். சரி விடுமா, கவலைப்படாத. இனிமே எது வந்தாலும் என்கிட்ட சொல்லு, நான் கவனிச்சுக்கிறேன்.
சரித்த கூட ஆஸ்பத்திரிக்கு போனோம், ஆனா கூட்டிட்டு போக மாட்டேங்கிறாரு. ஏன்னா வந்து எல்லாரும் முன்னாடி நான் வாந்தி எடுக்கிறேனா, வாந்தி எடுக்கிறேன், தொல்லை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போக மாட்டேங்கிறாரு.
ஏ ராசு, ஏன்டா இப்படிலாம் இருக்க? உனக்காக ஆசைப்பட்டு வந்தவ அவ நல்லபடியா பாத்துக்கணுமா இல்லையா? உன் பிள்ளை தானே அவ வயித்துல சுமக்கிறா, இந்த வீட்டு வாரிசை தானே சுமக்கிறா, இது உனக்கு தெரியாதா? தாச்சி பொம்பளைங்க மாசமா இருந்தா எவ்வளவு கஷ்டமா இருக்கும் தெரியுமா? அதெல்லாம் உனக்கு எங்க தெரிய போகுது?
அம்மா என்னையே சொல்லிட்டு இருக்காதம்மா, கூட எனக்கு கலப்பா இருக்கு, போய் படுத்து அப்படி தூங்கிடுவேன் நானு.
ஆமா தூங்கிடுவியாக்கும், நைட்டு ஃபுல்லா கண்ணு முடிச்சு தூங்காம கிடக்கு. அப்படி என்னடா உனக்கு தூக்கம் வருது? பொன்னாடி நல்லா பாத்துக்கூடா, விட்டுட்டு தூக்கம் வருதா? தூக்கம் எந்திரிச்சு ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போ.
அம்மா நீயும் கூட வாங்க.
பாருங்க தேவை இப்படிலாம் பேசுறாருன்ட்டு.
விடுமா, நான் பேசிக்கிறேன் அவன்கிட்ட. இப்ப நீ எந்திரிச்சு போறியா இல்லையா? பப்பிக்கு 4 மாசம் ஆயிடுச்சு, செக்கப் பண்ணும்ல, டாக்டர் வர சொல்லிருக்காங்களே.
வர சொல்லியிருக்காங்க.
அப்புறம் என்ன உட்காந்தே இருக்க, கிளம்பு. அம்மா அப்பா இல்லாத பிள்ளை, நம்ம தான் நல்லா பாத்துக்கணும். கல்யாணம் பண்ணும் போதெல்லாம் புடிச்சிச்சு அவளை, இப்ப ஆனா கேம போச்சா? அப்ப குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணுவ? மேல உச்சா போவும் ஆய் போவும் எல்லாம் பண்ணும், இந்தியெல்லாம் வேற எடுக்கும். அப்ப என்னடா பண்ணுவ? அப்ப போய் ட்ரெஸ்ஸை மாத்திட்டு குளிச்சுட்டு வருவியா?
இல்லம்மா.
நான் அப்படிதானே வளர்த்திருக்கேன், மட்டும் எப்படி பாக்குற? அது உன் புள்ளடா, நீ தான் நல்லபடியா பாத்துக்கணும். புள்ளத்தாச்சி புள்ள மனசுல சந்தோஷம் இருந்தாதான் கருவுல இருக்க குழந்தை நல்லபடியா வளருமாங்க. இந்த பிள்ளை இப்படி நோக்கடிக்காத, அது பெரும் பாவம். ஆமா எனக்கும் வயசாயிடுச்சு, என்ன ஏதுன்னு மேலோட்டமா பாப்பேன். கூட இருந்து உன் பொண்டாட்டி நல்லபடியா பாத்துக்கணும். அதை விட்டுட்டு இப்பெல்லாம் பேசிட்டு இருந்த நான் சும்மா இருக்க மாட்டேன், பாத்துக்கோ.
என்னம்மா பெத்த பையனுக்கு சப்போர்ட் பண்ணாம அவளுக்கு சப்போர்ட் பண்றீங்க?
அம்மா பெத்த பையனா பையன் போடா. பாவம் அந்த பிள்ளை மாசமா இருக்கு, அந்த பிள்ளை நோக்கடிச்சிட்டு இப்ப என்ன சொல்ல வரான். ஒழுங்கா அந்த பிள்ளை பாத்துட்டு நான் உன்னை பேசணும். எந்திரிச்சு கார் ரெடி பண்ணு, கிளம்பு போ. போடா.
ம் போறேன்.
சொல்றத பாரு, போறேன்னு போயிட்டு வரேமான்னு சொல்லுவானா? பேசுறான் பேச்சு, போடா. மொத
வர வர என் மேல உள்ள பாசமே உனக்கு குறையுதுமா. நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன். வர வர என்னை கவனிக்கவே மாட்டேங்கிற. உன் மருமகளை தான் உனக்கு பெருசா போச்சுல.
வீட்டுல உள்ள புள்ள என்ன சாப்பிட்டியா என்ன ஏதுன்னு கேட்க வக்கல்ல, இப்ப என்ன சொல்ல வந்துட்டான்.
நம்ம இப்படிலாம் திட்டுறீங்க நீ?
எங்க அவரையும் இப்படி திட்டிட்டு இருக்கீங்க? அதே பாவம் கடையில ஃபுல்லா வேலை செஞ்சுட்டு வராரு.
பாத்தியில இப்ப கூட உன் பொண்டாட்டி உனக்காக தான் சப்போர்ட் பண்ணி பேசுறா. ஆனா நீ எல்லாரும் வேணும்னு நினைக்கணும்டா. அம்மா மட்டும் முக்கியம் இல்ல சரியா? பொண்டாட்டியும் வேணும், பிள்ளைங்களும் வேணும். கடைசி காலம் வரைக்கும் அதுங்க தான் கூட வருங்க. அம்மா என் வாழ்க்கை பாதியிலே முடிஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் பொண்டாட்டி பிள்ளைங்க தானே பாத்துக்கிறது உன்னைய.
சரிம்மா, இப்ப என்ன உனக்கு? ஆஸ்பத்திரி தானே கூட்டிட்டு போனோம், கிளம்புறேரு.
ஆமா போ, மொத கிளம்பு. மாடி பாப்பி, அவனுக்காக நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
ஏன் நீங்களா மன்னிப்பு கேட்குறீங்க? வேணா விடுங்க.
இருந்தாலும் என் புள்ள பண்றது ரொம்ப தப்புமா. முன்கூட்டி என்கிட்ட சொல்லியிருந்தீனா நான் எல்லாத்தையும் அவன்கிட்ட கேட்டிருப்பேல. இவ்வளவு தூரம் அவன் பண்றதுல மனசுல வச்சுட்டு இப்படி தூரம் கஷ்டப்படுறியே, இப்படிலாம் இருக்காதம்மா. எதுவா இருந்தாலும் என்கிட்ட சொல்லு. என்ன சாப்பிடணும்னு தோணுதோ எதுவா இருந்தாலும் என்கிட்ட கேளு, நான் செஞ்சு தரேன். அம்மா இல்லைனாலும் இன்னொரு அம்மாவா நான் இருக்கேன். ஆனாலும் கேளுடா, நான் செஞ்சு தரேன்.
ஆ சரித்த.
அப்படியே சோகமா இருந்தீங்கன்னா பிள்ளைக்கே ஆகாது, கொஞ்சம் கலகலன்னு சிரிப்பாரு.
ஆ சரித்த.
அவன் பண்றது எதையும் மனசுல வச்சுக்காத.
இருந்தாலும் அவரை ரொம்ப திட்டிட்டீங்களே, அதான் எனக்கு மனசு கேட்கல.
அதான் பொண்டாட்டி மனசுங்கிறது. மாமியார் மாதிரி புருஷனை என்ன சொல்லி திட்டினாலும் பொண்டாட்டிக்கு பிடிக்காது. ஆயிரமே புருஷன் மேல கோவம் இருந்தாலும் அவங்கள விட்டு கொடுக்க மாட்டாங்க. சரிம்மா, எதையும் நினைக்காம நல்லபடியா ஆஸ்பத்திரி போயிட்டு வா.
நீங்களும் கூட வாங்கத்த.
அட நீ போயிட்டு வாமா, அப்படியே டாக்டரை பார்த்துட்டு செக்அப் பண்ணிட்டு ஹோட்டல்ல சாப்பிட்டு வாங்க.
நீங்களும் கூட வாங்கத்த.
தனியா போறதுக்கு ஒரு மாதிரியா இருக்கு எனக்கு.
நானும் வரணுமா? சரி வாரேரு.
சரி த, போய் கிளம்பிட்டு வாங்க.
எனக்கு கிளம்புறதுக்கு என்ன இருக்கு, இப்படியே நானும் வந்துடுறேன். நீ இப்படி முகத்தை சோகமா வச்சுக்காத. மருமகம் எப்பவுமே சிரிப்பு கலையோட இருக்கணும். சொல்றேல, அப்ப கூட பாரு இப்படியே தான் இருக்க. இப்ப எப்படி இருக்கு பார்க்க நல்லா இருக்குல்ல? எப்பவுமே இதே மாதிரி சிரிச்ச கலையோட இருக்கணும். இந்த மாமியாரோட உத்தரவாமா.
ம், சரி த.
சரி வா கிளம்பலாமா? 3 மாசத்துல உனக்கு வளகாப்பு பண்ணணும்.
ம் ஆமா த, இல்லை ஃபுல்லாக நிறைய வளையல் போடணும் ஆசையா இருக்கு.
இந்த அம்மா நிறைய வளையல் போட்டு அழகு பார்க்கலாம். சரியாம்மா?
ஆ சரி த.
உன் புருஷன் என்ன சின்ன பிள்ளையாவே இருக்கான், எப்பதான் புரிஞ்சுக்க போறானோ தெரியல. சரி வா, இதுக்கு மேல நின்னா கத்துவான் எங்க வரலன்ட்டு. வாமா கிளம்பலாம்.
போலாம் வாங்க.
நம்ம தோட்டத்துல நாட்டு நடுவுறதுக்கு பக்கத்து உள்ள சொல்லி எல்லாத்தையும் வர சொல்லிருக்கியா?
ஆ சொல்லியிருக்கேங்க. என்ன ஆளுக்கான என்ன பண்றாங்கன்னு தெரியல.
ஆகா, இன்னும் வரலையா? அவளா கட்டி வச்சாச்சு, வைக்கணும்ல நம்மளும்.
வச்சலாம் வச்சலாங்க, கவலைப்படாதீங்க, எல்லாம் வேலையை முடிச்சுட்டு வந்துருவாங்க.
இதுக்கு முன்னாடியே வச்சோம், அப்பதான் நல்லது.
எல்லாரும் வந்துருவாங்க. அப்புறம் நம்ம வீட்டுல குடியிருக்காங்களே லட்சுமி அம்மா, அவங்களும் வரேன்னு சொல்லியிருக்காங்க.
உங்களையே கூப்பிட்டேன், அவங்களுக்கே வயசானவங்க.
நான் நினைச்சேன், அவங்களே சொன்னாங்க தோட்டத்துல எதுவும் வேலையா இருந்தா சொல்லி வைப்பா, நானும் வரேன் அப்படின்னாங்க. அதான் நானும் சொல்லி வச்சேன். அவங்களும் வீட்டு வேலையை முடிச்சுட்டு வந்துருவாங்க.
அப்படியே அவங்களால முடிஞ்ச வேலையை செஞ்சா சரி.
அதெல்லாம் செய்வாங்க.
நம்மளும் போய் சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருப்போம் வா.
ஆ சரிங்க, சாப்பிட்டு மற்றவெல்லாம் பாத்துக்கலாம்.
அப்பா, அது கதிரா? ஆமாப்பா, நான் தான் வந்திருக்கேன்.
மாமா.
வாமா. என்னப்பா நல்லா இருக்கீங்களா? உடம்பு பரவாயில்லைங்களா? மாத்திரைலாம் கரெக்டாக சாப்பிட்றீங்களாப்பா? நல்லா இருக்கேன்ப்பா, மாத்திரைலாம் கரெக்டாக சாப்பிட்றேன்.
எங்க மாமா அத்தையை காணா?
வீட்டு ஓனர் துர்காமா இருக்காங்களே, அவங்க தோட்டத்துல ஏதோ வேலையா, அதுக்காக அங்கே போயிருக்காவ.
ஏன் மாமா அத்தையை அங்கே அனுப்புனீங்க? உங்களுக்கே உடம்பு ஒத்துழைக்காது. ஏன் மாமா அங்கே போயிருக்காங்க?
நானும் எவ்வளவோ சொல்லிட்டேன், அவ தான் கேட்கல. சரி காலையில சமைச்சு வச்சுட்டா.
நானும் உங்களுக்கு சாப்பாடு எடுத்து வந்திருக்கேன் மாமா.
அட காலையிலே அவளும் சமைச்சிட்டாளே.
பரவாயில்ல மாமா, உங்களுக்கு பிடிச்சதான் சமைச்சிருக்கேன், சாப்பிடுங்க.
ஆ சரிம்மா.
மாத்திரையெல்லாம் கரெக்டாக போடுங்க மாமா. நானும் மாத்திரை போடாம விட்டீங்கன்னா அப்புறம் உங்களுக்கு தான் கஷ்டமாயிரும்.
ஆ சரிம்மா. கடை வேலையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? ஆ போயிட்டு இருக்குப்பா. ஏன்டா ஒரு மாதிரியா பேசுற? நல்லாதான்ப்பா இருக்கேன். தோட்டத்துக்கு வேலைக்கு போயிருக்காங்க நீங்க, அதை நினைச்சே கவலையா இருக்குப்பா. அதான் வீட்டை விட்டு தனியா வந்தாச்சு, நமக்குன்னு உண்டான வருமானத்தை நம்ம தானே பார்த்தாகணும்.
ஏன் மாமா அப்படிலாம் சொல்றீங்க? உங்களுக்கு 2 மகன் இருக்காங்க, உங்களுக்கு 2 மகன் இருக்கும்போது இப்படிலாம் பேசலாமா?
உள்ளதான் சொல்றேன்.
சொல்றதை கேளுங்க மாமா, நீங்க எந்த கஷ்டப்படவே வேணாம். பேசாம நம்ம வீட்டுக்கே வந்துருங்க. அத்தை நானும் அவரு பிள்ளைங்க எல்லாமே ஒன்னா இருந்தோம். உங்களுக்கும் ஹார்ட் ஆபரேஷன் பண்ணிருக்கு, நீங்களும் அத்தையும் தனியா இருந்து ஏன் கஷ்டப்படணும்? நம்ம வீட்டுக்கே வந்துருங்களே மாமா.
வேண்டாமா, இங்கேயே இருந்துக்கிறோம் எங்க வாழ்நாள் முடிகிற வரைக்கும். ஏன்பா இப்பெல்லாம் பேசுறீங்க? இப்பெல்லாம் பேசாதீங்கப்பா, கஷ்டமா இருக்கு. என்னைக்கா இருந்தாலும் மனுஷங்க பிறந்தது ஒரு நாளைக்கு போறது தானேப்பா. 100 வயசு வரைக்கும் இருக்க போறோமா? இருந்தாலும் நீங்களும் அம்மாவும் 100 வயசு வரைக்கும் நல்லா இருப்பீங்க. சரி அதை விடுப்பா, பாத்துக்கலாம். என்ன விஷயம் வீட்டுக்கு வந்திருக்க? ஆதி பாப்பாக்கு நாள் குடிக்கணும். இன்னைக்கு அவங்க வீட்டுக்கு வந்தப்பயே உங்க அம்மா கோவமா பேசி ஒன்னே சுதாம வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிட்டா. மாப்பிள்ளை வீட்லயும் அவங்க அம்மா எப்ப பண்ணலான்னு ப்ரெஷர் பண்ணிட்டு இருக்காங்க. நிச்சயம் முடிஞ்சு கொஞ்சம் 4-5 மாசம் கழிச்சு வேணா கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு இருக்காங்க. அவங்க சொல்றது நல்லதுதானேப்பா. சரி அதான் அவங்கள்ட்ட கேட்டுட்டு போலான்னு வந்தேன். அம்மா கூட இருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட பேசலாம், ஆனா அவங்க ஆள் இல்ல. ஏதோ 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் வேலைன்னு சொன்னாங்க, முடிச்சதுக்கு அப்புறம் வந்துருவா. ஆ சரிப்பா, போய் காலண்டு எடுத்துருவா, அப்பா பார்த்து சொல்லட்டும்.
ஆ சரிங்க, எடுத்துட்டு வரேன்.
அப்புறம் வீட்டுல பேத்திங்களா எப்படிப்பா இருக்கு? எல்லாம் நல்லா இருக்காங்கப்பா. என்ன வருத்தம், நீங்க தனியா இருந்து கஷ்டப்படுறீங்களேன்ட்டு. அன்னைக்கே சொன்னேன் வாங்கப்பா நம்ம வீட்டோட இருந்துக்கலான்ட்டு. ஆனா நீங்களும் அம்மாவும் கேட்கவே இல்ல. பரவாயில்லப்பா விடு, மனசு கேட்க மாட்டேங்குதுப்பா. அம்மா தோட்டத்துல எல்லாம் போயிருக்காங்க, மனசு ஒரு மாதிரி நனமாவே இருக்கு. அம்மால எம்புட்டு வேலை இருந்தா நல்லா அசால்ட்டா செய்வா. வேலையெல்லாம் என்ன இருக்கு, குனிஞ்சு முஞ்சி வேலை செஞ்சா உடம்புக்கு நல்லது தானே. அம்மாக்கும் வயசாயிடுச்சுல, அதெல்லாம் உங்க அம்மாக்கு வயசுனாலும் டிப்டாப்பா நல்லா வேலை செய்றா. வீட்லயே எனக்கு தேவையானது எல்லாமே டக்கு டக்குன்னு செஞ்சு கொடுக்குறா. என்னையும் நல்லா பாத்துக்கிறா. அப்புறம் என்ன இருக்கு? இது வரைக்கும் சந்தோஷம்ப்பா. கடவுள் உங்க ரெண்டு பேத்துக்கும் நோய் நொடி இல்லாம நல்லா ஆயில் பலத்தை கொடுக்கணும்னு வேண்டிக்கிறேன். நம்ம கையில என்ன இருக்கு? எல்லாம் ஆண்டவன் கிட்ட தானே இருக்கு.